பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திந்தோல் மணிவண்ணா உன் செவ்வெடி செவ்வி திருகாப்பு ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஆஸ்ட்ரோ லைஃப் சேனல் நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் உங்கள் அத்துணை பேருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் இந்த ஜனவரி மாத கிரகங்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க மகர ராசி கால புருஷனுக்கு பத்தாவது ராசி உத்திராணம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது இந்த ஜனவரி மாத கிரகங்கள் இந்த மகர ராசிக்கு எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது பார்த்தீங்கன்னா ராசிநாதன் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் ராசியில் இருந்தார் இப்போ அவர் இரண்டாம் இடத்துக்கு சென்றிருக்கிறார் ரெண்டாம் இடத்தில் ரெண்டு குடையவன் ஆட்சி படத்தில் இருக்கிறார் ராசிநாதனும் அவரே இப்போ பொருளாதாரத்தில் நல்ல ஒரு சுபீட்சமான ஒரு நிலை ஏற்படும் இருந்தாலும் யாழ் ரச்சனை நடக்கிறது சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனம் வைத்தருடாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா இந்த ஸ்லோகத்தை சொல்லி எல்லையும் தீபம் விட்டு வாருங்கள் சனீஸ்வர பகவானுக்கு கண்டிப்பாக தலைக்கு வருது தலப்பாயப்போம் உங்களை பொறுத்தவரையிலேயே ராசிநாதன் நல்ல நிலையில் இரண்டாம் இடத்தில் இருக்கிறதால எந்த குறையும் கிடையாது பொருளாதாரத்தில் உங்களுக்கு அளவு கடந்த ஒரு சுபீட்சம் ஒரு வருமானம் ஏதாவது ஒரு வாழ்க்கையில் இந்த ஏழ் நடக்குதுன்னு சொன்னால் அதுலேயும் ரெண்டாவது சுற்று நடக்குதுன்னு சொன்னால் வாழ்க்கையை செம்மைப்படுத்தி விட்டு போகும் சீர்படுத்தி விட்டு போகும் வேலை இல்லையா வேலை கொடுக்கும் இல்லையா தொழில் அமைக்கும் இப்படி ஏதாவது ஒரு சீர்படுத்திட்டு போகும் ஸோ அப்போது அந்த உங்களை பொறுத்த வரலையும் மூணாம் இடத்துல ராகு இருக்கிறார் மூணில் ராகு இருக்கு கொடுத்து வைக்கணுங்க அற்புதம் எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் சக்சஸ் ஆகும் மூணு ஆறு பதினொன்றில் ராகு கேதுக்கள் இருந்தால் அற்புதமான பலன்களை வாரி வழங்கும்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது இப்போ மூணாம் இடத்து ராகு சூப்பரான பலன்களை வாரி வழங்க போகுது ஆனால் இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் ஒன்றா கருத்து வேறுபாடு வரும் ஆனால் நீங்கள் எடுக்கின்ற எந்த முயற்சியாக இருந்தாலும் அது இமாலய வெற்றி பெறும் அது தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக இல்லை நீங்கள் வெளிநாடு போகணும் கண்டிப்பாக போக முடியும் உயர்கல்வி படிக்கணுமா உத்தியோகம் போகணுமா இல்லை எந்த ஒரு நிலையிலும் உங்களுக்கு வந்து அற்புதமான ஒரு காலகட்டம் என்று சொன்னால் மிகையாகாது நாலாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார் மாதிரிஸ்தானம் என்று சொல்ல இடத்துல நாலாம் இடத்துல குரு இருக்கிறார்னு சொன்னால் தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் அசையா சொத்துக்கள் மூலம் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும் ஒரு சில சொத்து பத்தை இன்வெஸ்ட் பண்ணுவீங்க வீடு வாசல் க இதெல்லாம் வந்து க கட்டக்கூடிய ஒரு அமைப்பு ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிடக்கலைஞர்கள் கலைஞர்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு காலகட்டம் உங்களை பொறுத்த பொறுத்தவரையும் இந்த மாதம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது இடம் வாங்க விற்க இப்படி ஒரு நிலையில் இருக்கும் இந்த ரியல் எஸ்டேட் பிரமு பிரமுகர்களுக்கு கொஞ்சம் அற்புதமான ஒரு காலகட்டம் சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணலாம் நம்பி இன்வெஸ்ட் பண்ணலாம் உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த குரு பகவான் எங்கே பார்க்குறாரு அப்படின்னா எட்டாம் வீட்டை குரு பார்க்குறார் எட்டு என்பது அசிங்கம் அவமானத்தை குறிக்கக்கூடிய இடம் அப்படி எதுவும் கடை வாங்குறீங்க திருப்பி கட்ட முடியலாம் அசிங்கம் தானே அதாவது கொடுத்த வாக்கு காப்பாற்ற முடியலன்னா கஷ்டம் அப்போ வாக்கெல்லாம் நீங்கள் காப்பாற்றுவீங்க ஒன்றும் பிரச்சனை கிடையாது இது வந்து இந்த வருஷம் இந்த மாதம் வந்து ஈஸிலி டு பே எவ்ரி திங் எதையும் வந்து நல்லா பே பண்ணுவீங்க நல்ல சம்பாத்தியம் இருக்கும் அசிங்க அவமானங்கள் ஏற்பட்டு விடாது மாறாக தொழில் ஸ்தானம் உங்களுக்கு பத்தாவிடம் மிக மிக சிறப்பாக இருப்பதால் தொழிலில் மேன்மை உத்தியோக மேன்மை கண்டிப்பாக இருக்குங்க நீங்கள் புதுசாக தொழில் துவங்கணும்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக தொழில் துவங்கலாம் தொழிலில் ஒரு நல்ல ஒரு மேம்பாடு கிடைக்கும் எங் கேட்குற இடத்துல கடன் கிடைச்சி தொழிலில் வந்து இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னு சொன்னால் நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம் இல்லை தொழிலையே மாற்றி அமைக்கலாம் அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்க படித்து முடிச்சுட்டேன் வேலைக்காக முயற்சி பண்ணுறோம் இல்லை தொழில் பண்ணலாமா ஒரு ஜோசியரை அணுகி அவங்க என்ன சொல்கிறாங்களோ உங்கள் ஜாதக அடிப்படை படி நீங்கள் தொழில் பண்ணால் நல்லா இருக்குமா இல்லை உங்களுக்கு உத்தியோகம் போனால் நல்லா இருக்குமா அப்படின்னு அதனுடைய அடிப்படையில் நீங்கள் ஒரு உத்தியோகத்துக்காக முயற்சி பண்ணாலும் உத்தியோகம் கிடைக்கும் தொழில் பண்ணாலும் தொழில் சிறப்பாக விளங்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் அதாவது ஏற்கனவே நாங்கள் உத்தியோகம் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு அற்புதமான காலகட்டம் நினச்சதை சாதிக்க முடியும் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட்டு தேவையான இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போகிறது இப்படி எல்லா நிலைகளிலும் உங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான ஒரு சூழல் ஏற்படும் தொழிலில் வந்து நல்ல சம்பாத்தியம் இருக்கும் சம்பாத்தி இருந்தாலே பண வரவு வரும் குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் அதனால் இந்த பத்தாம் இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறப்பாக இருக்கிறதால அதுலேயும் பத்து உங்களுக்கு வந்து சுக்கருடைய வீடாக இருக்கிறதால சுக்கருடைய வீடு எந்த நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிதித்துறை சினிமா பத்திரிகை மீடியா மற்றபடி தொழில்துறை தொழில்நுட்பத்துறை கேட்ரிங் போன்ற துறைகளில் பணிபுரியும் அன்பர்கள் மீடியா சினிமா இதில் பணிபுரியக்கூடிய அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப பொக்கிஷமான ஒரு மாதமாக விளங்க போகிறது வங்கிகளில் பணிபுரிபவர்கள் இன்சூரன்ஸு செல்ஃப் ஃபைனான்ஸு மற்றபடி உங்களுக்கு இது வியாபாரம் தங்க அது நகை வியாபாரம் துணி வியாபாரம் இந்த நகை புரொடக்ஷன் துணி புரொடக்ஷன் மில்லை இதெல்லாம் பணியாற்றுபவர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் இந்த மகனத்துக்கு பார்த்தீங்கன்னா மூணுலாக இருந்தா அப்போது உங்களுக்கு எங்கே இருக்க போகுது அப்படின்னாக்கா ஒன்பதாம் இடத்துல கேது இப்போ ஒன்பதாம் இடம் கேது இருக்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தந்தைக்கு இடர்பாடுகள் வரும் தந்தைக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவருக்கு தந்தைக்கு சமூகத்தில் பேறு புகழ் குறையும் உங்களுக்கும் தந்தைக்கும் கருத்து வேறுபாடு வரும் மற்றபடி வெளிநாடு போக நினைக்கும் அன்பர்கள் தாராளமாக புகழ் செல்லலாம் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும் வெளியூர் வெளிநாடு பயணம் ஆன்மீக பயணமாக இன்ப சுற்றுலான்ற பேரில் கூட நீங்கள் போயிட்டு வந்தாலும் சந்தோஷமாக இருப்பீங்க ஆனாலும் தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும் பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் சுக்கரன் இருக்கிறார் சூப்பருங்க பதினெட்டு நாள் இருக்கார் வச்சுக்க இப்போ பத்துக்குடையவன் பதினொன்றில் இருக்கார்னு சொன்னால் தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக அதிலே கலைத்துறையில் பணிபுரியும் அன்பர்கள் சினிமா தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகை நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்படக் கலைஞர்கள் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு காலகட்டம் சும்மா உட்காந்துருக்க மாட்டேங்க ஏதாவது ஒரு சான்ஸ் கிடச்சி அதில் ஒரு நல்ல காசு பணம் பார்த்து பதினொன்றுல இருக்கிறதால பொருளாதாரத்திலும் மேன்மை கௌரவ புகழ் அந்தஸ்தும் கிடைக்கும் அதாவது ஒரு ரெகுலேஷன் கிடைக்கும் சீரியல் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி இல்லை சினிமா நல்லா பண்ணியிருக்கீங்க அதுக்கு ஒரு அவார்டு கிடைக்கவோ ஒரு அமைப்புகள் இருக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம் சுக்கரன் பதினொன்றில் இருக்காருன்னு சொன்னால் பெண்களால் அனுகூலம் அதான் ரொம்ப முக்கியம் இந்த வாரம் மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வாழ்க்கை துணை அல்லது வாழ்க்கை துணைன்னா ஒய்ஃப் பெண்களால் அனுகூலம் அப்போ அவங்க பிறந்த விட்டு லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வருவாங்க அல்லது அவங்க வேலை பார்க்குற இடத்துல இருந்து ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கழிச்சு அதில் ஒரு வருமானம் வரக்கூடிய ஒரு நிலை மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த சனி பகவான் ரெண்டாம் இருந்தாலும் பேசுவதில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தால் போதும் மற்றபடி ஒன்றும் குறையில்லை பொருளாதாரத்தில் சுபீட்சத்தை பார்க்கலாம் பன்னெண்டாம் இடம் பாருங்க எத்தனை கிரகங்கள் அமர்ந்திருக்கு குரு பார்வையில் இருக்குது அப்போ உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் கூட்ஸ் வியாபாரம் பண்ணுறவங்க ப்ரொடக்ஷன் அதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் லேப்டாப் ப்ரொடக்ஷன் வியாபாரம் இது எல்லோரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப அற்புதமான ஒரு காலகட்டம் சூரியன் உங்களுக்கு முதல் பதினான்கு நாட்கள் எங்கே இருக்கிறார் அப்படின்னாக்கா பன்னெண்டில் இருக்கார் அப்போ பன்னெண்டில் சூரியன் இருக்காருன்னா அந்த பதினான்கு நாட்களும் உங்களுக்கு தந்தையால் செலவினங்கள் அரசாங்கத்தால் அதாவது எதாவது லோன் எதாவது வாங்கியிருப்பீங்க அந்த லோன் எல்லாம் வந்து ரீபே பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கும் மற்றபடி தந்தைக்கு இடர்பாடுகள் வந்து மருத்துவமனைக்கு செல்ல நேரிடலாம் தாய்மாமன் மற்றும் மைத்துனர் வகையில் கூட உங்களுக்கு செலவினங்கள் ஏற்படும் செவ்வாய் சகோதரர் வழியில் அல்லது உங்களுக்கு வீடு அல்டேஷன் பண்ண இல்லை ஷாப்பிங் காம்ப்ளக்ஸ் வச்சுருப்பீங்க அது ரிப்பேர் செய்ய இப்படி ஏதாவது ரிப்பேர் சார்ஜஸ் அதாவது மெயின்டெனன்ஸ் செலவு கூடும் சுக்கரன் இருக்கிறார் சுக்கரன் வந்து இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு பதிமூணு நாள் இருக்கார் அப்போ அது பெண்களால் வருமானம் அதே பெண்களால் செலவினங்களும் ஏற்படும் அப்படின்வா ராசியில் சூரியன் வந்து ஒரு பது பதினைஞ்சு நாள் இருக்கார் பாஞ்சு தேதிக்கு பிறகு அவர் எட்டுக்குடையவன் ராசியில் வந்து இருக்கிறதால தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு தேடி வரும் எட்டுங்கிறது அசிங்கம் அவமானம் மட்டுமல்ல உடல் ரீதியாக கூட உங்களுக்கு பிரச்சனைகள் வரலாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறு நாள் சந்திராஷ்டிரமம் வருது இந்த ஜனவரி மாதம் அந்த மகர ராசியில் சந்திராஷ்டிரமம் ஆறு நாள் வருது ஆரம்பத்தில் ஜனவரி ஒன்று ரெண்டு மூணு அப்புறம் மாசக்காட்சியில் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இருபத்தொம்போது சந்திராஷ்டமனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கிங்க வெளிவட்டார பழக்க வழக்கங்களையும் சரி வேலை பார்க்குற இடத்துல உத்தியோகம் பார்க்குற இடத்துல நட்பு வட்டாரம் உறவினர்கள் வட்டாரம் இந்த ஆறு நாள் கொஞ்சம் சந்திராஷ்டமோன்னு சொல்லிக்கிட்டீங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு தலைக்கு வரது தலைப்பாயோட போகுங்க மற்றபடி இரவு பிரயாணம் வேண்டாம் வண்டி வாகனங்களில் செல்ல வேண்டாம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள் பிள்ளையாரை போற்றுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்